மோடியின் பதவியேற்பு விழாவுக்கு இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு இதுவரை அழைப்பு வரவில்லை என்றும், ஒருவேளை அழைப்பு வந்தாலும் அதில் பங்கேற்போமா என்பதை பேசி முடிவெடுப்போம் என்று Congress பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் கூறியுள்ளார். ANI செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், தானே கடவுள் என கூறிக்கொண்ட மோடி தனது பதவியேற்பு விழாவுக்கு சர்வதேச தலைவர்களுக்கு தான் முக்கியத்துவம் தந்துள்ளார் என்றார். நாடாளுமன்ற தேர்தலில் அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் மோசமான தோல்வியை மோடி சந்தித்துள்ளதாக ஜெய்ராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார். தங்களுக்கு பதவியேற்பு விழாவுக்கு ஒருவேளை அழைப்பு வந்தாலும் சட்ட விதிகளுக்குட்பட்டு நடைபெறாத நிகழ்வில் பங்கேற்க வேண்டுமா என்பதை ஆலோசித்து முடிவெடுப்போம் என்றார் அவர்.
So when Modi is the issue and the people have not given him the majority and they brought him well below 272 and settled him at 240, and he would have been much less, 20 seats less, the margins by which he has won have been very narrow in about 20 or 25 seats. So his aura is gone, his legitimacy is gone. So, I mean, I think it would be a pointless legitimization of going for his swearing in.
மோடியால் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு ஆதரவின்றி பிரதமராக இருக்க முடியாது என்று ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு உள்ளிட்ட விவகாரங்களில் மோடி, சந்திரபாபு நாயுடு இடையே முரண்பாடுகள் உள்ளதாக கூறிய அவர், இந்த சூழ்நிலையில் கூட்டணி ஆட்சியை ஒருபோதும் மோடியால் நடத்த முடியாது என்று ஜெய்ராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.